ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். சமீபமாகவே இந்த ஷடாக்ஷர மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரத்தை ஆறு முறை ஓதினால் ஒரு நாள் முப்பத்தி ஆறு இது கொண்டு அப்படின்னு பாலதேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தில் பாடி இருக்கிறது போல் அனைத்து நன்மைகளும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அடிப்படையில் யாரினுடைய வாக்கிற்கு ஏற்ற சொல்கிறார்கள் அப்படின்றது எனக்கு தெரியலை. மேலும் இந்த ஷடாக்ஷர மந்திரத்தை முன்பின்னாக நம்ம கூறும்பொழுது அதனுடைய பலன் அப்படின்றது அபரிவிதமாக தான் இருக்கும். வசியம், மாரணம், ஸ்தம்பனம் போன்ற அஷ்ட கர்மங்களை இதை வச்சு செய்யலாம். ஆனால் பாலதேவராய சுவாமிகள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஆறு உரு கொண்டு அப்படின்ற வார்த்தைக்கு இதை வந்து சொன்னால் எப்படி பலன் தர முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. முன்பின்னாக பாடுவதோ அல்லது நடுவில் இருக்கக்கூடிய செயல்களை சஷ்டி கவசத்துலேருந்து எடுத்து பாடுவதோ நமக்கு தவறான ஒரு ஆற்றலை உண்டாக்கும். அதனால் முழுமையாக பாடுவது தான் நன்று.